துளசி அம்பிகையின் வடிவமாக இந்துக்களால் பூஜிக்கப்படுகிறாள். கார்த்திகை மாதம் பௌர்ணமியில் இவள் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. செவ்வாய், வெள்ளி, கார்த்திகை, வளர்பிறை, துவாதசி ஆகிய நாட்களில் துளசியை வழிபடுவதால் அனைத்து விதமான வளங்களும் வாழ்வில் வந்து சேரும். துளசி மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுவதால் துளசி கல்யாணம் நடத்தும் வழக்கமும் உள்ளது. துளசியின் சகல விதமான தேவதைகளும் வாழ்வதாக ஐதீகம். துளசி இலை பட்ட நீர் கங்கை நீருக்கு இணையான புனிதமான தீர்த்தமாக கருதப்படுகிறது. துளசியை பூஜை செய்து வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். கன்னி பெண்கள் துளசியை வழிபட்டால் திருமண தடை நீங்க நல்ல மன வாழ்க்கை அமையும். திருமணமான பெண்கள் துளசியை வழிபடுவதால் மாங்கல்ய பலன் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். நம்ம வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்திருந்தாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. விருட்சங்களை தெய்வமாக வழிபடும் முறை இந்துக்களிடம் உண்டு. விருட்சங்களை தெய்வத்தின் அம்சமாக பார்ப்பதாலேயே ஒவ்வொரு ஆலயத்திலும் தல விருட்சம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றில் சில செடிகள் மற்றும் மரங்கள் மிகவும் புனிதத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. துளசி, வில்வம், வேப்பிலை ஆகிய புனிதமும் தெய்வீக சக்தி படைத்ததாகவும் நாம் கருதி வழிபடுகிறோம். இவற்றில் துளசியை மகாலட்சுமியின் அம்சமாக நினைத்து வழிபடுகிறோம். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு செய்யும் பூஜையின் துளசி நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். துளசி இல்லாமல் விஷ்ணுவுக்கு செய்யப்படும் பூஜைகள் முழுமை பெறாது என கருதப்படுகிறது. தூய்மை, புனிதத்துவம் நிறைந்த துளசியை நாம் எதற்காக வழிபட வேண்டும்? யார் இந்த துளசி? இதை எதற்காக நாம் வழிபட வேண்டும்? வீட்டில் துளசி மாடம் வைத்து விளக்கேற்றி தினமும் வழிபடுகிறோம். இதை வழிபடுவதால் நமக்கு அப்படி என்ன நன்மை கிடைக்கிறது என்ற கேள்வி பலரின் மனதிலும் தோன்றலாம். இவர்களுக்கான பதில் இதோ. துளசி விருந்தா என்ற பெண்ணின் மறுவடிவமாகும். புராணங்களின்படி விருந்தா என்பவள் மகாவிஷ்ணுவின் அதி தீவிர பக்தியாவாள். தீவிர பதிவிரதியான விருந்தா அசுர மன்னன் ஜலந்தரின் மனைவியாவாள். தனது கற்பின் வலிமையால் யாரும் தனது கணவரை நெருங்க முடியாமல் காத்து வந்தாள் விருந்தா. அதனால் கொடிய அசுரனான ஜலந்தரை கொல்வதற்கு விருந்தா அமைத்து வைத்துள்ள தடுப்பை உடைப்பது முக்கியம் என்பதால் ஜலந்தரின் உருவத்தில் வந்த விஷ்ணு விருந்தாவிடம் வரம் பெற்று அவள் அமைந்துள்ள தடுப்பை உடைத்தாள்.
ஆனால் தனது கணவரின் வடிவில் வந்து வரத்தை பெற்றது திருமால் என்பதை புரிந்து கொண்ட விருந்தா மகாவிஷ்ணுவை கல்லாக போகும்படி சாபம் அளித்தாள். அவள் கல்லாகும்படி சபித்த மகாவிஷ்ணுவின் வடிவத்தை தான் இன்று நாம் சாலகிராம கல்லாக வழிபடுகிறோம். தனது பக்தியான விருந்தாவின் சாபத்தை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு அவளின் புனிதமான பக்தி மற்றும் பதிவிரதை தன்மை காரணமாக துளசியின் வடிவில் தனது பூஜைக்கு உரியவளாக இருக்கும் வரத்தை விருந்தாவிற்கு அளித்தார். துளசியை தனது பூஜைக்கு உரிய பொருளாக திருமால் ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும் விதமாக வட இந்தியாவில் ஆண்டுதோறும் துளசி விவாகம் கார்த்திகை மாதத்தில் நடத்துகிறார்கள். துளசிக்கும் சால கிராமத்திற்கும் திருமணம் செய்து வைப்பதே துளசி விவாகம் ஆகும். துளசியை வெறும் செடியாக இல்லாமல் தெய்வத்தின் அம்சமாக இந்துக்கள் பார்க்கின்றார்கள். துளசி செடி அருகே தினமும் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி நாட்களில் துளசிக்கு தண்ணீர் விடவோ துளசி இலையை பறிப்பதோ கூடாது. தேவைப்பட்டால் முதல் நாளே துளசியை பறித்து வைத்து பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, மருத்துவத்துறையிலும் துளசி மிக முக்கிய பொருளாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஆயுர்வேத மருத்துவத்தில் துளசி முக்கியமானதாக கருதப்படுகிறது. துளசி மூலிகைகளின் ராணியாக கருதப்படுகிறது. வீட்டில் துளசி செடியை வளர்ப்பதால் அனைத்து விதமான எதிர்மறையான விஷயங்களிலிருந்து விடுபட முடியும். வாஸ்து தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். துளசி மாலை அணிவதும் வாழ்வில் நல்ல விதமான மாற்றங்களை தரும். தினமும் பூஜை செய்த துளசியை சாப்பிட்டு வந்தால் மனம், ஆன்மா, உடல் ஆகியவை தூய்மை அடைகின்றது. மருத்துவ ரீதியாக காய்ச்சல், சளி, இருமல் ஆகியவற்றை குறைக்கும் விதமாக மருந்தாக துளசி பயன்படுகிறது. இதில் ஆன்டிபாக்டீரியல் பொருட்கள் இருப்பதால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் அழுத்தத்தில் கட்டுப்படுத்துகிறது. பல விதமான நோய்களை குணப்படுத்தவும் துளசி பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த துளசி செடியானது கிருஷ்ணருக்கு பிடித்தது. துளசி மகாலட்சுமியின் அம்சம். துளசி மாலை கிருஷ்ணருக்கு பிடித்தமானது. எனவேதான் பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் துளசி மாலை கொண்டு செல்கின்றனர். அங்கு துளசி தீர்த்தம் கொடுக்கிறார்கள். துளசி தீர்த்தம் அருமருந்தாக திகழ்கிறது. பகவான் கிருஷ்ணர் துளசி மாலை அணிந்திருப்பார். விஷத்தை முறித்து உடலுக்கு வெப்பத்தை தரும் சக்தி துளசிக்கு உண்டு. கிருஷ்ணர் நாகங்களுடன் விளையாடுபவன். 5 தலை நாகத்தின் மீதேறி நடனம் ஆடியவர். எனவேதான் கிருஷ்ணர் துளசி மாலை அணிந்து கொள்கிறார். வீடுகளில் துளசி மாடம் அமைப்பதன் மூலம் பூச்சிகள் நுழையாமல் தடுக்கலாம். வீட்டில் துளசி மாடம் வைத்து வழிபடுவதன் மூலம் அன்னை மகாலட்சுமியின் அருளை மட்டுமல்ல, பகவான் கிருஷ்ணரின் அருளையும் பெறலாம். பகவான் கிருஷ்ணருக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் கசப்பான விஷயம் அனைத்தும் முறிந்து இனிப்பான வாழ்க்கை அமையும்.
திருமால் தன் மனைவி லட்சுமியுடன் வைகுண்டத்தில் உள்ள நந்தவனத்தில் உலா வருவார். அங்கு மலர் செடிகளுக்கு நடுவே ஒரு துளசி செடி இருக்கும். அவற்றை பார்த்து கொண்டே வரும் திருமால் துளசி செடி வந்ததும் அதன் அருகே நின்று கொள்வார். துளசியின் சிறப்பு பற்றி லட்சுமியிடம் எடுத்து சொல்வார். லட்சுமி, இந்த துளசி அமிர்தத்துக்கு நிகரானது. இதற்கு மரணம் என்பதே இல்லை. இதை நான் மிகவும் விரும்புகிறேன். எத்தனை மாலை அணிவித்தாலும் துளசி மாலை அணிவித்தால்தான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை அணிந்தால்தான் எனக்கு அழகும் என்று புகழ்வாராம். ஒருமுறை கிருஷ்ணரிடம் யாருக்கு அன்பு அதிகம் என்பதை ருக்மணியும் சத்யபாமாவும் சோதித்து பார்க்க விரும்பினர். மிகப்பெரிய தராசு கொண்டு வரப்பட்டது. ஒரு தட்டில் கிருஷ்ணர் அமர்ந்தார். சத்யபாமா தன்னிடம் இருந்த நகைகள் மொத்தத்தையும் ஒரு தட்டில் வைத்தாள். ஆனால் கண்ணன் அமர்ந்திருந்த தட்டில் அசையவே இல்லை. கிலோ கணக்கில் தங்கம் வைரம் வைத்தும் கிருஷ்ணர் இருந்த தட்டு கீழே வரவில்லை. அதே நேரத்தில் ருக்மணி தராசின் அருகில் வந்து கிருஷ்ணரை பிரார்த்தித்து ஒரு துளசி இலையில் கிருஷ்ணரின் நாமத்தை எழுதி தராசின் நகைகள் இருந்த தட்டில் வைத்தாள். அது கிருஷ்ணருடைய எடைக்கு சமமாக நின்றது. பக்தியுடன் அவன் நாமத்தை சொல்லி ஒரு துளசி இலையை சமர்ப்பித்தாலும் பகவான் கிருஷ்ணர் அதை ஏற்றுக்கொள்கிறார். துளசி மிகவும் பழமையான மூலிகைகளில் ஒன்று. நோய்களை குணப்படுத்தி ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் அருமருந்தாக திகழ்கிறது. துளசியை உண்பதால் செரிமான திறன் மற்றும் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. தலைவலியை போக்கும், தூக்கமின்மையை கட்டுப்படுத்துகிறது. துளசி இலையை சாப்பிட்டால் மன அழுத்தம் குறையும், பதற்றம் தணியும், மனச்சோர்வை நீக்கி மகிழ்ச்சியை அளிக்கிறது. துளசி சர்க்கரை நோயாளியின் இரத்தத்தில் சர்க்கரை அளவை மெதுவாக பரவ வழி செய்கிறது. எனவே இதன் மூலம் சர்க்கரை நோய் தீவிரமாகாமல் கட்டுக்குள் இருக்கும். துளசி தோலுக்கு சிறந்த மருந்தாகும். தோலில் உள்ள அழுக்கு, அசுத்தங்கள், முகப்பரு ஆகியவற்றை நீக்குகிறது. உடலில் உள்ள செல்களுக்கு தீங்கு ஏற்படுத்தும் கிருமிகளை அழிக்கிறது. மகாலட்சுமி வாசம் செய்யும் துளசியை வீட்டில் வளர்த்தால் செல்வ வளம் சேருவதோடு ஆரோக்கியம் அதிகரிக்கும் என்பது உண்மைதானே? இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மேலும் அடுத்த ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.